இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சுவாதி பேசிகிட்டே இருக்கும்போது மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு சுவாதியை கொண்டு போய் பெட்டில் படுக்க வச்சிடுறாங்க. சிவனாண்டி அவங்க சித்தப்பா எல்லாருமே ரூமுக்குள்ளே வர்றாங்க. ஆஹா, இதை பார்க்குறப்பே கண்கொள்ளா காட்சியால் இருக்குது. அந்த சாமுண்டீஸ்வரி என்ன ஆட்டம் போட்டா இன்னைக்கு பாரு, அவ மக நம்ம கையில், இவளை எப்படி அசிங்கப்படுத்தி அந்த சாமுண்டீஸ்வரி முகத்தில் கரிய பூசுறேன் பாரு அப்படின்னு சொல்ல, ஆமா சித்தப்பா அவ்வளோ சீக்கிரம் அவளை விட்டுறக்கூடாது, இதை பார்த்துன்னு வச்சுக்கோ அவள் நாண்டுக்கிட்டு தான் தொங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி சொல்ல, மவனே விட்றா மவனே அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் சொன்ன மாதிரி இருங்க சொதப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விறு விறுன்னு அவங்க ரெண்டு பேரும் வெளியில் வர்றாங்க. உடனே சிவனாண்டியோட சித்தப்பா வந்துட்டு போலீஸ் தான் கால் பண்ணுறாங்க. ஐயா இந்த மாதிரி இந்த ஹோட்டலில் ஒரு பொண்ணு வச்சு விபச்சாரம் நடந்துக்கிட்டு இருக்கு, வேகமா வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்துட்டு அவங்கள பிடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்ல, இதோ வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் இங்கே தான் கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வந்துட்டு ரேவதியை காமிச்சிட்டு இருக்காங்க. கடவுளே நீ தான் எப்படியாவது எங்களுக்கு துணையாக இருக்கணும், எங்கள் அம்மாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா அவ்வளோதான், சுவாதியோட லைஃபே போயிடும், அவள் ரொம்ப சின்ன பொண்ணு, அவள் வாழ்க்கை பாழாக்கிடாத, எப்படியாவது சுவாதியை காப்பாற்றிரு, ராஜா எப்படியாவது சுவாதியை கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்துடணும், எந்த ஒரு கெட்ட முடிவும் சுவாதி எடுத்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்திக்கும் வந்துட்டு ரேவதி சாமிக்கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க. இங்கிட்டு கார்த்தி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சும்மா ட்ரைவ் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. சுவாதி எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அந்த ஹோட்டலுக்கு வந்துட்டு போயிடுறாங்க. அங்கிட்டு சுவாதி வந்துட்டு அப்படியே பெட்டில் மயக்கத்தில் இருக்க போலீஸும் அதாவது ரவுண்டிங்க்கு வந்துடுறாங்க. அதான் சிவனாண்டி சித்தப்பா கால் பண்ணி விட்டார்ல, இந்த சித்தப்பா எப்போ வந்துட்டு போ போலீஸ்ல இருந்து வெளியில் வந்தாரோ டெய்லி ஒரு இளவு பாய போட்ட அளவுன்னு என்னத்தையாவது ஒரு இளவு இழுத்து விட்டுறாரு. ஃபஸ்ட்டாவது சிவனாண்டி வந்துட்டு கொஞ்சம் டம்மி பீஸாக தெரிஞ்சார். இப்போ சித்தப்பா கூட சேர்ந்து அவரும் கொஞ்சம் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. பட் எத்தனை பேர் வந்தாலும் கிங்கை ஒன்றும் பண்ண முடியாது, அவர் எல்லாத்தையும் ஆட்டி வச்சிருவாரு. அது மாதிரியே போலீஸ் வந்துட்டு ஒவ்வொரு ரூமாக செக் பண்ணிட்டு வராங்க. சுவாதி இருக்க ரூமை வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல சுவாதி இல்லை. போலீஸ் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு, என்ன இது, இங்கே தானே ஏதோ விபச்சாரம் நடக்குன்னு ஃபோன் வந்துச்சு, ஆனால் அப்படி எது தெரியவே இல்லையே, ஒரு வேளை எவனாவது பொய்யா கால் பண்ணியிருப்பானோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முழிச்சிட்டு இருக்க அடுத்து வந்துட்டு கார்த்தியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த டயத்துக்கு போய் போலீஸ்க்கு முன்னாடியே கார்த்தி வந்துட்டு சுவாதியை காப்பாற்றிருப்பாரு. அதுக்கடுத்து சுவாதிக்கு அப் நினைவெல்லாம் வந்துட்டு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் எங்கே இருக்கேன் அப்படின்ற மாதிரி முழிச்சு பார்க்குறாங்க. பார்த்தா கார்த்தி தான் வந்துட்டு பக்கத்தில் இருக்காங்க. எனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் எப்படி இங்கே வந்தேன் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சுவாதி என்ன நடந்துச்சுன்னு உனக்கே தெரியலையா, முத நீ இங்கே எப்படி வந்த அப்படின்னு கேட்க, இல்லை நான் வந்துட்டு பெரிய பாடகியானா உங்களுக்கு சந்தோஷம் தானே, அதனால தான் நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நானும் உன் அக்காவை அவ்வளோ தூரம் எடுத்து சொன்னோம்ல, இப்போதைக்கு உன்னோட படிப்பில் மட்டும் நீ கவனமாயிரு, நாங்கள் சொல்கிறத கேட்கவே மாட்டேல, இன்னும் நான் கொஞ்சம் நேரம் லேட்டாக வந்தேன்னு வச்சுக்கோ அவ்வளோதான் உன்னோட வாழ்க்கையே போயிருக்கும் அப்படின்னு சொல்ல, என்ன பேசுகிறீங்க நீங்கள், பாட்டு என்னோட கனவு லட்சியம், என் உசுரே பாட்டு தான், நான் பாட்டில் வந்துட்டு முன்னேறக்கூடாதுன்னு சொல்லி நீங்களும் சொல்கிறீங்க, அம்மாவுக்கும் நான் பாடுறது பிடிக்கவே இல்லை, இப்படி எல்லாரும் மாற்றி மாற்றி என்னோட கோலுக்கு நீங்களே வந்துட்டு தடையாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுவாதி ரொம்ப கோவப்படுறாங்க. சுவாதி பார்த்து பேசு, நீ பார்த்தது ஒன்றும் உண்மையான டேரக்டர் கிடையாது அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் அந்த டேரக்டர் பேரை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சுவாதி கிட்ட கேட்க, அவர் ஒன்றும் இங்கேயே இல்லை, அவர் வெளியூரில் இருக்காரு அப்படின்னு சொல்ல, உண்மைதானா, ஆனால் நான் பார்த்தேனே அவரை அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் ட்ராப்பு, சி உன்னை சிக்க வைக்கிறதுக்காக இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க. இங்கே பாரு, இப்போ வந்துட்டு இந்த மாதிரி கேசஸ்லாம் நிறைய நடக்குது, நம்ம தான் கோளாறாக இருக்கணும், யார் சொன்னாலும் அதை நம்பி உடனே ஏமாறக்கூடாது. இந்த மாதிரி மியூசிக் டைரக்டர் ஹோட்டல் கூப்பிட்றாங்க, அங்கங்கன்னா போகக்கூடாது சுவாதி, அது ஏன் உனக்கு தெரிய மாட்டேங்குது? நாங்கள் அவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணியும் நீ வந்துட்டு இப்போ வந்திருக்க, நான் தான் உனக்கு சிங்கர் ஆகுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னேன்ல, அதை நீ நம்பவே இல்லை என்ன அப்படின்னு சொல்ல, அப்படியெல்லாம் இல்லை, இவர் உண்மையான டேரக்டர் தான், அவர் வந்துட்டு என்கிட்ட பாட்டை பற்றி கூட நல்லா பேசினார் அப்படின்னு சொல்ல, இவர் உண்மையான டேரக்டர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சுவாதிக்கு கார்த்தி சொல்லி புரிய வைக்கிறாங்க. ரொம்ப thanks, நீங்கள் மட்டும் இல்லாட்டினா அவ்வளோதான், இந்நேரம் என்ன ஆயிருக்கும், நான் வந்துட்டு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, சரி விடு, அப்படி தான் எதுவும் தப்பாக நடக்கல, இல்லை இனிமேலாவது பார்த்து சூதானமாக இருந்துக்கோ, சரி வா, வீட்டில் எதுவும் இப்போதைக்கு இதை பற்றி எதுவும் சொல்லிக்க வேணாம், வீட்டில் எல்லாருமே ரொம்ப பயந்துருவாங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் எனக்கு அம்மாவை நினச்சா தான் ரொம்ப பயமாக இருக்குது, நான் மட்டும் இப்படி பண்ணேன்னு தெரிஞ்சுன்னா அம்மா என்னை தொலைச்சிருவாங்க அப்படின்னு சொல்ல, அப்புறம் கார்த்தி வீட்டுக்கு கூட்டு வராங்க. எல்லாருமே கார்த்தி சுவாதிவே பார்க்குறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.